இந்திய அரசு கச்சத்தீவை இலங்கை அரசுக்கு தாரை வார்க்கும் பொழுது ராமநாதபுரம் எம்பியாக இருந்தவர் திரு mookaiya thevar அவர்கள். கச்சத்தீவை இலங்கை அரசுக்கு கொடுத்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல முறை பார்லிமெண்டில் பேசியுள்ளார் mookaiya thevar. அவர் பாரத பிரதமர் இந்திரா காந்தி அவர்களுக்கு katchatheevu கொடுக்கப்பட்டதை எதிர்த்து எழுதிய மடல். கிபி 1880 முதல் 1949 செப்டம்பர் 7 ஜமீன்தார் முறை ஒழிக்கும் வரை இந்த katchatheevu ராமநாதபுரத்து சேதுபதி மன்னரின் ஆளுமைக்கு உட்பட்டிருந்தது. கச்சத்தீவையும் ராமநாதபுரம் சமஸ்தானத்தை சேர்ந்த வேறு சில கிராமங்களையும் அங்கு கிடைக்கும் சாயம் தயாரிக்க பயன்படும் சில வேர்கள், கிழங்குகள் போன்ற பொருட்களை சேகரிப்பதற்காக ராமநாதபுரம் முத்துசாமி பிள்ளை என்பவருக்கு மன்னர் குத்தகை உரிமை வழங்கியிருக்கிறார். அதற்கான சான்றுகள் ராமநாதபுர ஜமீன் அலுவலர் கோப்புகளில் உள்ளன. இந்த குத்தகை உரிமை பத்திரம் 1980 ஜூலை 2ஆம் தேதி ராமநாதபுர உதவி பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த குத்தகை உரிமையை மேலும் 5 ஆண்டுகளுக்கு புதுப்பித்துள்ளார். 1913 ராமநாதபுரம் சமஸ்தானத்தை சேர்ந்த சில கடற்கரை பகுதியும் இந்த கச்சத்தீவிலும் சங்கு, சோழி ஆகியவற்றை சேர்த்துக் கொள்வதற்காக மெட்ராஸ் அரசுக்கு குத்தகை விடப்பட்டுள்ளது. 1921 அக்டோபர் 21 பாக் ஜலசந்தி, மன்னார் வளைகுடா ஆகியவை பற்றி வரையறை செய்து கொள்வதற்காக அரசின் பிரதிநிதிகள் கலந்து கொண்ட ஒரு கருத்தரங்கு கூட்டப்பட்டது. அதில் இலங்கை பிரதிநிதி ஒருவர் katchatheevu தமது நாட்டுக்கே சொந்தம் என உரிமை கொண்டாடினார். ஆனால் திரு லீச் என்பவர் katchatheevu ராமநாதபுர ஜமீன்தாருக்கே சொந்தம், ராமநாதபுர சேதுபதி மன்னரே குத்தகை பணத்தை வசூலிக்கும் உரிமை பெற்றிருந்தார் என்றும் மன்னரிடமிருந்து பெற்ற தகவலின் அடிப்படையில் விளக்கம் அளித்தார். திரு பிரீஸ் என்பவர் விக்டோரியா மகாராணி காலத்தில் வெளியிடப்பட்ட அறிவிப்பில் இலங்கையிலிருந்து katchatheevu விடுபட்டிருப்பதையும் அது ராமநாதபுரத்து அரசருக்கு உரியதென்பதையும் கூறியுள்ளார். கச்சத்தீவில் புனித அந்தோணியாருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சிறிய தேவாலயம் உள்ளது. இது ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டியை சேர்ந்த சீனக்கருப்பன் படையாச்சி என்னும் ஒரு மீனவரால் ஒரு நேர்த்தி கடனாக 69 ஆண்டுகள் முன்னர் கட்டப்பட்டது. அங்கு ஆண்டுதோறும் மார்ச் மாதம் கத்தோலிக்க சமய திருவிழா நடைபெறுவது வழக்கம். கச்சத்தீவுக்கு அருகிலுள்ள கடற்பகுதியில் விலை மதிப்பு மிக்க இறால் மீன்களும் சீயர் வகை மீன்களும் வயிறு துருத்திய பெரிய மீன் வகைகளும் ஏராளமாக கிடக்கின்றன. 1954 இலங்கையில் வெளியிடப்பட்ட தேசிய படத்தில் katchatheevu இலங்கையின் ஒரு பகுதியாக குறிப்பிடப்படவில்லை. ஆனால் 1955 இலங்கை அரசு தமது கடற்படையை சேர்ந்த அலுவலர்களுக்கு பயிற்சி அளிக்கும் தளமாக பயன்படுத்தியது. பின்னர் இந்த பகுதியில் உரிமை கொண்டாடுவதற்குரிய ஆவணங்களை தயாரிக்கவும் அதை செயல்படுத்துவதன் பொருட்டு அப்பகுதியில் கடலோர காவல் படையினரை நியமிக்கவும் முன்வந்தது. இந்தியாவில் மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பியது. நேரு அவர்கள் பேச்சுவார்த்தை மூலம் அமைதியான முறையில் தீர்வு காணப்படும் என்று கூறினார். ஆனால் சுமார் 20 ஆண்டுகளுக்கு பிறகு katchatheevu உரிமை இலங்கைக்கு ஒப்படைக்கப்பட்டது.
இது ஜனநாயகத்தின் கேலிக்கூத்தாக இருந்தது. மாநிலங்களுக்கிடையே காவிரி பிரச்சினை தீர்க்கப்படாமல் இருக்கையில் katchatheevu பற்றி அவசர முடிவெடுப்பதற்கான என்ன அவசியம் இருந்தது? katchatheevu விஷயத்தில் முடிவெடுக்கும் போது மக்களுக்கும் பாராளுமன்றத்திற்கும் அந்த முடிவெடுப்பதற்குரிய சான்றுகளையும் சர்வதேச சட்டத்தையும் முன் உதாரணங்களையும் எடுத்து காட்டியிருக்க வேண்டும். சட்டத்திற்கும் சம்பிரதாயத்திற்கும் நியாயத்திற்கும் உட்பட்ட ஒரு முக்கியமான முடிவை கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொள்வதற்கும் எதிர்ப்பு தெரியாமல் ஏமாளியாக இருப்பதற்கும் நாம் ஒன்றும் படிப்பறிவில்லாத பாமரத்தன்மை மிக்க ஜனநாயகவாதிகள் அல்ல என்று அந்த மடலில் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். நன்றி, வணக்கம்.